இப்போ விசிகா தலைவர் thirumavalavan சமீப காலமாக அவர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளுமே அரசியல் அரங்கில் பேசு பொருளாக மாறுது. ஒரு தரப்பு வந்து அவர் கூட்டணியிலிருந்து வெளியேற போறாரு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸுக்கு வேற பிளான்லாம் இருக்குன்னு சொன்னாலும் அவர் ரொம்ப தெளிவாக திமுகவோட தான் இருக்கேன்றதை மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்படி இருக்கும்போது எந்த நோக்கத்துக்காக இந்த நகர்வுகளை எல்லாம் விசிகா பண்றாங்க?
திமுக கூட்டணியில் அவர் இருந்து தான் ஆகணும். வெற்றி பெறணும்னா திமுக கூட்டணியை விட்டால் வேறு வழி கிடையாது. அடித்து ஆணித்தரமாக சொல்கிறேன். ஆனால் அவருக்கு என்ன ஒரு கிரீவன்ஸ் இருக்குதுன்னா, சிபிஎம்முக்கு ஆறு சீட்டு, சிபிஐக்கு ஆறு சீட்டு, மதிமுகவுக்கு ஆறு சீட்டு, விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஆறு சீட்டாங்கிறது தான் அவருக்கு ஒரு ஆதங்கமாக இருக்குது. காரணம், நம்ம பறையர் சமூக ஓட்டை ஒன்று குவிச்சிருக்கோம். நாம் இவ்வளவுக்குள்ளே நாம் ஓட்டை குவிச்சு நம்ம சமூகம் இங்கே வெற்றி வீரர்களாக இருக்காங்க, விடுதலை சிறுத்தைகள் இங்கே வெற்றி வீரராக இருக்கிறாங்க, நம்மளோட கான்ட்ரிபியூஷன் அதிகம், நம்மளை சிபிஎம் சிபிஐ மதிமுக கூட ஈக்குவலாக நம்மளை பிளேஸ் பண்ணுறாங்களேங்கிறது அவருக்கு வந்து ஒரு அதிருப்தியாக தான் இருக்குது. அது வந்து அதை வந்து அவர் கூட இருக்கக்கூடிய தோழர்களுக்கு எதிராட்டும் அந்த வார்த்தையை சொல்ல முடியாது, அவங்கள பயக்க வேண்டியது இருக்கும். ஸோ அந்த வகையில் நீங்கள் எனக்கு தர்றதோட நான் உங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறது அதிகம்ங்கிற இதை வந்து அவர் முன்னெடுத்துட்டு போகிறாரு. இதில் அவருக்கு இடர்பாடாக இருக்கக்கூடியது என்னென்னா, அவர் ப்ரூவ் பண்ணது ஜீரோ புள்ளி ஏழு தான், மதிமுக ப்ரூவ் பண்ணதே ஜீரோ புள்ளி ஒம்பது, சிபிஎம் சிபிஐ ப்ரூவ் பண்ணது ஜீரோ புள்ளி அஞ்சு அஞ்சு தான். ஆனால் கான்ட்ரிபியூஷனுங்கிறது நெகட்டிவ் கேட்டலிஸ்டாட்டு இவருக்கு இவருக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது அவங்களோட மிக அதிக அளவில் இருக்குது. ஸோ மிக அதிக அளவில் வாக்குகளை கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய நம்மளும் அவங்களும் ஒன்றாங்கிறதான் அவருக்கு பார்வை. அப்போ நம்ம தவிர்க்க முடியாத சக்திங்கிற அந்த புள்ளியில் அவர் ஸ்டாலின்ட்ட பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரு. அதே வேளையில் ஸ்டாலினை விட்டு போனால் தண்ணியில் விழுந்து தண்ணியை விட்டு தரையில் விழுந்த மீனாட்டு துடிக்க வேண்டிய சூழ்நிலையும் ஆகி போங்கிற அச்சமும் அவருக்கு இருக்குது. காரணம், இந்த வெற்றிங்கிறது ஒரு காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியின் வெற்றி. நான் ஏதோ ஸ்டாலினுக்கு ஆதரவாக பேசுகிறேன், ஸ்டாலினுக்கு ஆர்டி தான் ரூட் எடுத்து கொடுக்குறாரு, அது இதெல்லாம் என்னை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, நான் உண்மையை சொல்லிட்டு இருக்கிறேன். ஸ்டாலின் தெரியாதவர் அல்ல. ஸ்டாலின் கலைஞரோட நுணுக்கமான அரசியல் அறிவு உள்ளவருங்கனால தான் ராமதாஸை ஒதுக்கிக்கிட்டு thirumavalavan வச்சிருக்கிறார். நான் எல்லா இடமே வந்து thirumavalavan உங்களுக்கு இன்னும் ராமதாஸ் நஷ்டம், துரைமுருகன் சொல்கிறத கேட்காதீங்க, உங்களுக்கு நஷ்டப்பட்டு போவீங்க, கலைஞர் பண்ண தப்ப சொல்லாதீங்கன்னு ஓப்பன் ஆட்டு நான் சொல்லியிருக்கிறேன். என்னோட கருத்தை நான் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். பட்டு இறுதி முடிவு ஸ்டாலின் தான் எடுக்கிறாரு. thirumavalavan தான் பெனிஃபிஷியபிள் அலைங்கிறது மு க ஸ்டாலினுக்கும் தெரியும். அதனால தான் ஸ்டாலின் என்ன பார்க்குறாரு, சரி ஓகே அவர் பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுறாரு, அவர் இந்த மூணு பேரோட அதிகம் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த மூணு வரையும் ஒன்றா வச்சு தானே நாம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி நாலுலேருந்து மூணு எலெக்ஷன்லையும் பண்ணியிருக்கோமே, ஒன்றா தானே சேர்ந்து மூணு வாரம் ஓட்டு போடுறாங்க, ஆனால் நாலு வாரம் ஓட்டு போடுறாங்க. அப்போ அதில் அவர் பெருசு இவர் பெருசுங்கிறதுக்கு என்ன எவிடன்ஸ் நம்ம வச்சு ஒருத்தரை தூக்கியும் ஒருத்தரை குறைச்சியும் நம்ம பண்ணுனா மற்ற மூணு பேரும் நம்மகிட்ட கோவப்படுவாங்க. அவர் வைகோ வந்து தென் மாவட்டங்களில் தேனி, திருநெல்வேலி வடக்கு, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லலாம் வைகோ கான்ட்ரிபியூஷன் இருக்குது. கொங்குல கூட வைகோ கான்ட்ரிபியூஷன் இருக்குது. திராவிட இயக்க வாக்காளர்கள் மத்தியிலும் கான்ட்ரிபியூஷன் இருக்குது. வின்னபிலிட்டிக்கு ஒரு வாக்கு தெளிவாக அவரும் கொடுக்குறாரு. சிபிஎம் சிபிஐ வந்து பாஜக எதிர்ப்புங்கிறதுக்கு கிரெடிபிலிட்டி ஜாஸ்தி. அதில் உள்ள லீடர்ஸ் பெரிய தியாக வரலாறு மிக்கவங்க. கம்யூனிஸ்ட் லீடர் அளவுக்கு தியாக வரலாறு மிக்கவங்க யாருமே இல்லை. பாலகிருஷ்ணனாலும் சரி, முத்தரசம்னாலும் சரி. நான் எங்கள் ஊர்லேயே நான் வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி பின்னணியில் உள்ளவன் தான். என்னோட சொந்தக்காரர்களான இந்து முன்னணி பாஜக கேண்டிடேட்ஸை விட நூர் முகமது, கேமச்சந்திரன் நாயர், மணி, திவாகரன், பாஷி இவங்கெல்லாம் வந்து தியாக வரலாறு ஜாஸ்தி உள்ளவங்க தான் கம்யூனிஸ்ட் லீடர்ஸ். அப்போ தியாக வரலாறு உள்ள கம்யூனிஸ்ட் லீடர்ஸுக்கும் மதவாத எதிர்ப்புங்கிறதுல எங்களுக்கு கிரெடிபிலிட்டி தமிழ்நாட்டில் காலங்காலமாக இருக்குங்கிறத அவங்க தங்களோட கிளைமை வைப்பாங்க. அப்போ நீங்கள் ஈக்குவலாக நாலு வரையும் பிளேஸ் பண்ணிட்டு ஒருத்தரை அதிகமாக பிளேஸ் பண்ணுறது ஸ்டாலினுக்கும் அது சிக்கலானது, இடர்பாட இடர்பாடானது. அதே வேளையில் விடுதலை சிறுத்தைகளை தள்ளிக்கிட்டு தேமுதிக கொண்டு வந்தாலும் விடுதலை சிறுத்தைகளோட ரெண்டு மடங்குக்கு மேலே சீட்டு கேட்பாங்க தேமுதிக. அப்போ அதை விட இது தனக்கு மோர் பெனிஃபிஷியபிள், மோர் பெனிஃபிட், குறைஞ்ச சீட்டு நிறைஞ்ச லாபங்கிற லெவலில் தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்க. இதையும் தாண்டி பாமக கொண்டு வந்தால் என்டையர் கிரெடிபிலிட்டியே போயிடும். இவர் பாமக ரூட்ல பிஜேபிக்கு போக போறாரு. thirumavalavan பாஜக எதிர்ப்புல உறுதியா இருந்து இருக்கக்கூடியவர், அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துமே அது வேண்டான்னு சொன்னவர். இவர் நினைச்சா அவர் பிஜேபிக்குள்ள மோடி கிட்ட அவருக்கு ஆஃபர் இருக்கு. பலர் மோடி மோடி வெல்விஷர்ஸே thirumavalavan வந்தா ரெண்டு எம்பி வந்துடும், thirumavalavan வந்தா நமக்கு இந்திய அளவிலே ஒரு கேபினட்டே கொடுக்கலாம், ஒரு எஸ்சிக்கு நம்ம எதிருங்கிறது வந்து thirumavalavan இமேஜ் நம்மளை நியூட்ரலைஸ் பண்ணி கொடுக்கும், அது பெரிய பெரிய பிரைஸ் கேட்சா இருக்கும்னு மோடிக்காக பேசக்கூடிய பலரும் இருக்கிறாங்க. அந்த எண்ண ஓட்டம் இருக்கும்போது ஒரு தீவிர பாஜக எதிர்ப்புங்கிறதுல ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷமா கன்சிஸ்டண்டா இருக்கிறாரு. அவரை விட்டுட்டு ராமதாஸுக்கு அதிக சீட்டு கொடுக்குறாருன்னா ஸ்டாலின் வேற ரூட்ல பயணிக்கிறாருன்னு ஸ்டாலினுக்கு இமேஜே அது அடிக்கும். ஸோ தேமுதிக வச்சு காம்பன்சேட் பண்றதுனாலும் சரி, பாமக வச்சு காம்பன்சேட் பண்றதுன்னா முதலுக்கே மோசமா போகும், அதிக சீட்டு கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த ரெண்டு கட்சிகளை விட விடுதலை சிறுத்தைகள் தான் ஸ்டாலினுக்கும் முக்கியமானது. இப்போ கலைஞர்னா நம்ம கிட்ட பண்ணிட்டாருன்னா அந்த யூகோல பார்ப்பாரு, ஸ்டாலின் அந்த யூகோ பார்க்கல, கூட்டணியின் வெற்றின்னு அவரு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ ஆல் இந்தியா லெவல்லையும் இந்தியா அலைன்ஸுங்கிறது அவங்களுக்குள்ள ஒரு இதா இருந்துட்டு இருக்குது. ஸோ இதுதான் இங்க பிரச்சனை. பட் நானே ஒத்துக்கிறேன், thirumavalavanக்கு கான்ட்ரிபியூஷன் அதிகம். But what is the proof?
ப்ரூஃப் பண்ணி கேட்டால் அதை சிபிஎம், சிபிஐ, மதிமுக ஒத்துக்குவாங்களா? இதுதான் அங்கே சிக்கலும் சிரமமான ஒரு சூழ்நிலை. இதை தாண்டி இன்னெவிட்டபிள், தவிர்க்க முடியாதவர் ஸ்டாலினுக்கு தேமுதிக பாமகவோட most beneficiable proved proved party, மூணு எலெக்ஷன்ல ஜெயித்தாச்சு. ஸோ இதில் தான் ஸ்டாலின் போக விரும்புவாருங்கிறதும் நூற்றுக்கு நூறு அது உண்மையான ஒரு இதாக தான் நான் பார்க்குறேன். பட் திருமாவளவனுக்கும் அதிமுகவோட கூட்டணி போகிறங்கிறது அது வந்து வன்னியர் கட்சியாக தான் இன்னைக்கு அதிமுக அங்கே இருக்குது. C V Shanmugam, K P Munusamy, Veeramani, Anbazhagan, Sorathur Rajendran, Arunmozhithevan etcetera எக்ஸெட்ராவில் அது ஒரு வன்னியர் கட்சியாக தான் இருக்குது. பத்து புள்ளி அஞ்சு ஒரு ஜாதிக்கு கொடுத்த ஒரு எடப்பாடி பழனிசாமிங்கிறதும் தெள்ள தெளிவாக இருக்கும்போது ஓட்டிங் பேட்டர்னும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் எட்டாயிரம் ஓட்டு கீழே கடந்த வன்னியர் பெல்ட்டான எடப்பாடிக்குள்ளே இன்னைக்கு நாற்பத்தாயிரம் ஓட்டு திமுக அணியோட, அதுவும் பவர்ஃபுல் ஆர்கனைசரான சகோதரர் செல்வ கணபதியை விட அவர் எடுத்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு வன்னியர் ஓட்டு அவர் குவிஞ்சிருக்கு. அப்கோர்ஸ் செல்வ கணபதி மாதிரிப்பட்ட ஒரு பவர்ஃபுல் ஆர்கனைஸ் இருந்தனால தான் அந்த தொகுதியை ஜெயிக்க முடிஞ்சதுங்க நம்ம பார்க்குறோம். சிதம்பரத்தில் முப்பத்தி முப்பத்தைந்து சதவீத வாக்கு எடுத்துட்டாருன்னா அவர் பத்து புள்ளி அஞ்சுக்காகவும் வன்னியர் ப்ரோ வன்னியர் இதுக்காகவும் சிதம்பரம் விழுப்புரத்தில் ப்ளஸ் விடுதலை சிறுத்தைகள் எதிர்ப்புங்க அடிப்படையில் தான் முப்பத்தைந்து சதவீத வாக்கை எடப்பாடி எடுத்திருக்கிறாரு. ஜெயலலிதா அம்மையாரே ராமதாஸையும் திருமாவளவனையும் மீறி அவங்க கூட்டணி டெபாசிட் இழந்திருக்கு. ஒரு மூணாவது போச்சு. தடா பெரியசாமி டெபாசிட் இழந்தாரு. அண்ணன் ரஜினிகாந்தே ஆதரிச்சு. இது இது இதெல்லாம் நான் ஏன் அண்ணன் ரஜினிகாந்தே ஆதரிச்சுன்னு சொன்னால் தனிநபருக்கு ஓட்டெல்லாம் ஒன்றும் கிடையாது, இஷ்யூ பேஸ்டாக தான் இருக்கும். இவர் விக்கிரவாண்டியில் விஜய் கேண்டிடேட்டை விட்டுருந்தா தெரிஞ்சிருக்கும், திருமங்கலம் சரத்குமார் தான், இஷ்யூஸ் தான் அங்கே முக்கியம். அண்ணன் ரஜினிகாந்தே ஆதரிச்சும் ஜெயலலிதா கேண்டிடேட் ஆதரிச்ச கேண்டிடேட் டெபாசிட் போன இடத்துல இன்னைக்கு பாமக ஆதரிச்ச கேண்டிடேட் டெபாசிட் போய் டாக்டர் ராமதாஸை விட பெரிய வன்னியர் தலை வன்னியர் ஆதரவு பெற்றவராட்டு எடப்பாடி பழனிசாமி நிற்கிறாரு. இந்த பெல்ட்டுக்குள்ள இந்த வாக்குகளை நம்பி திருமாவளவன் கூட்டணி மாறினார்னா முதல்ல அணி மாறக்கூடியவர்னு பிரஜாதிகள் அவருக்கு எதிராக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ராமதாஸ் அடித்த மாதிரி பிரஜாதிகள்லாம் மூணு தடவை ஜெயித்துட்டு இருக்கானேங்கிற வைத்தறிச்சல்லையும் பொறாமையிலும் இருக்கக்கூடியவங்க. உண்மைங்க, இதுதாங்க சோசியல் ரியாலிட்டி, நான் உடச்சி சொல்றேன். இந்த மூணு தடவை ஜெயித்துட்டு இருக்காருங்கிறதுல புளிங்கு ஒரு அதிருப்தி அதிருப்தி அல்லது ஒரு அசுவை, whatever may the bats, social sociometry, ascending order community, descending order கம்யூனிட்டியில் ஒரு டிசெண்டிங் ஆர்டர் கம்யூனிட்டி வெற்றி வீரனா இருக்கிறானேங்கிறத பிடிக்காதவங்கெல்லாம் வந்து அணி மாறினா இதை மையமாக வச்சே அவங்க எதிர் பிரச்சாரத்தை பண்ணுவாங்க. இன்னொன்று, Edappadi, C V Shanmugam, K P Munusamy இவங்க பக்கத்தில் குவிஞ்சு இருக்கக்கூடிய வாக்குகளும் இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமாங்கிறதும் கேள்விக்குறி. ஸோ அந்த அலையன்ஸ் ஆப்ஷன் வந்து அவருக்கு பெரிய ஃபேட்டலாட்டு மோசமான ஒரு சூழலாட்டும் இருக்கலாம். ஸோ அதில் அவரும் சான்ஸ் எடுக்க முடியாது. ஸ்டாலினும் இவர் தான் பெனிஃபிஷியல் அலைன்னு இருக்கிறார். ஸோ இதில் ஸ்டேட்டஸ்கோ போகும். கிறிஸ்டின் லாபி இதை விடாது, முஸ்லீம் லாபி விடாது, தீகா லாபி விடாது. இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்தாலும் திராவிட கழக தலைவர் மதிப்புக்குரிய ஐயா வீரமணி முதற்கொண்டு இந்த மூணு லாபியும் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி அவங்கள ஒன்றா இருக்க வைப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், வெற்றி பெற்ற அணி வெற்றி தொடர் வர தொடருவாங்க. ஸோ அது காம்பினேஷன் கெமிஸ்ட்ரியில் வந்த ஒரு வெற்றிங்கும் போது அதில் சான்ஸ் எடுக்க ரெண்டு பேருமே விரும்ப மாட்டாங்க. அதனால இந்த அணி தொடருங்கிற கருத்தை நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கும் என் கருத்து அது நடைமுறையில் சரியாக இருந்துட்டு இருக்காங்க தான் நூற்றுக்கு நூறு உண்மை.
நன்றி சார்.
நன்றி.